ஸஃபானா என்ற ஒரு பெண்மணி கைதியாக பிடிபடுகிறாள். ஸஃபானா அறிவுலகம் மெச்சும் பெண்மணி. அந்த அம்மா பேசினால் அரபுகள் அந்த பேச்சுக்கு முன்னால் சரணடையும். அப்படி இலக்கிய பேச்சுடைய பெண்மணி ஸஃபானா. தையி கூட்டத்தை மூமின்கள் அவர்களை போய் போராடி கைதியா பிடித்த போது அந்த அம்மாவும் கைதி. அந்த அம்மாவை கைதி இடத்துல வச்சாச்சு. அந்த அம்மா யார்கிட்டையும் பேசல, ரொம்ப அமைதி. ஏன் என்ன பிடிச்சிங்க, வம்பு பண்ணல, கோவப்படல. சாபாக்களுக்கு அதே ஆச்சரியமா இருந்துச்சு. கொஞ்சம் நீங்க ஞாபகம் வைக்கணும், தெளிந்த அறிவும் விரிந்த சிந்தனையும் நிறைந்த பக்குவமும் ஒருவருக்கு வந்தால் பேச வேண்டிய இடத்தில் மட்டும்தான் பேசுவார். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. தெளிந்த அறிவு இருக்கணும், நிறைந்த சிந்தனை இருக்கணும், முதிர்ச்சியான பக்குவம் இருக்கணும். அந்த பெண்ணிடத்தில் கண்டோ. அந்த பெண்ணுக்கு வயசு என்ன? ஒரு வாலிப பெண்மணி. அது என்ன முதிர்ச்சி, அது என்ன அனுபவம்? யார்ட்டையும் பேசல, கைதியா பிடிச்சிட்டு வந்ததுல இருந்து அமைதியா இருந்தான். சர்க்கார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்த உடனே எழுந்திருச்சாங்க. வந்த உடனே எழுந்திருச்சாங்க. ஹல்லி பைனி ஒபைன கௌமி. அந்த அம்மா சொன்னாங்க, என்ன நீங்க விடுதலை செய்திருங்க. பெருமானாரை பார்த்த உடனே சொன்னாங்க, இந்த சமூகத்தின் தலைவர் தாங்கள் என்னை விடுவித்து விடுங்கள். அலா தாரிஃப் இப்னத்த மன் அனா, நான் யாரின் குடும்பம் தெரியுமா? அந்த அம்மா பேசுற பேச்ச பாருங்க. நான் யார் பெற்றெடுத்த மகள் தெரியுமா? நான் யாரின் மகள் தெரியுமா? பேசுறது நபிகள் நாயகம் இடத்துல. அந்த அம்மா ஒரு கைதி, பிடிபட்டு இருக்கிறாங்க. இவங்க ராஜ்யம், பெருமானாரின் கையில் அதிகாரம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, ராஜ்யம் இருக்கிறது. அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணி என்னவும் பண்ணலாம். ஆனா இப்ப அந்த அம்மா சொல்றாங்க, நான் யாரின் மகள் தெரியுமா? வலா துஷ்மித் பிஹில் அராப். அரபு உலகத்துல கண்ணியமான குடும்பம். ஆனா இன்னைக்கு நான் பட்டு இருக்கிற துன்பத்தை பார்த்து மற்ற அரபுகள் சந்தோஷம் அடையிற அளவுக்கு என்ன ஆக்கிடாதீங்க. பொதுவா எதிரிகள்கிட்ட என்ன பழக்கம்னா, தான் எதிரி கஷ்டப்பட்டா சந்தோஷப்படுறது. அதுக்கு அரபியில பேரு சமாத்தத். சமாத்தத்துனா நம்ம துன்பப்படுறதை பார்த்து அவனுக்கு சந்தோஷம். இன்னைக்கு எதிரிக்கு சந்தோஷம் இல்லை, நம்ம கூட இருக்கிற நண்பனுக்கே சந்தோஷம். நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா அவன் நினைக்கிறான், இவருக்கெல்லாம் தேவைதான்.
கூட இருக்கிறவங்களை, சொந்த பந்தமே நிலைமை எப்படி போயிருக்கு பாருங்க. சொந்தக்காரன் கஷ்டப்பட்டா அவனுக்கு தோள் கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறாங்க நபிகள் நாயகம். துணை நிற்கும் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறாங்க, துவா செய்யற வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறாங்க. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சொந்தம் கஷ்டப்பட்டால், உறவுகள் கஷ்டப்பட்டால் தோள் கொடுக்க வேண்டும், துணை நிற்க வேண்டும், துவா செய்ய வேண்டும். மாற்றமாக அவங்க கஷ்டப்பட்டால் இவருக்கு சந்தோஷம். அந்த அம்மா சொல்லுது, ஒலா துஷ்மித் பில் ஆராப், அரபுலகம் எங்களை பார்த்து சந்தோஷப்படுற இடத்துல ஆக்கி வச்சிடாதீர்கள் நபி அவர்களே. ஏன்? நான் கண்ணியமான குடும்பத்தில் வளர்ந்த பெண், என் பாரம்பரியம் கண்ணியம், என் தந்தை நாட்டின் பேரரசர், அவர் கொடைவள்ளல், ஆயிரம் ஆயிரம் பேர்களின் பசியை தணித்தவர், ஏழை என்று ஒருவரை வைக்க மாட்டார், பசி என்று சொன்னால் அவரை பசியோடு அனுப்புவதில்லை. என் தந்தை வாரி வழங்கும் குணம். அவர் தந்தையை பற்றி நிறைய செய்தி இருக்குது. வீட்டில் சில நேரங்களில் கொடுத்து கொடுத்து ஒன்றும் கையில் இருக்காது. கோடீஸ்வரங்களா இருப்பாங்க, கோடீஸ்வரராக இருப்பார், கையில் இருக்காது. அவர் தந்தை ராத்திரி நேரத்தில் ஒரு அனாதை பெண்மணி பக்கத்து வீட்டில இருந்து வந்து, கொஞ்சம் பசியா இருக்குது, என் பிள்ளைங்களுக்கும் பசியா இருக்குதுங்க, வீட்டில் ஒன்றும் இல்லை. அந்த அம்மாவை வீட்டுக்குள்ள உட்கார வச்சுட்டு அவர் உடனே வெளியில போய் அவர் பயணம் செய்கிற அந்த குதிரையை அறுத்து அதன் இறைச்சி எடுத்து நெருப்பை மூட்டி சூடு காட்டி அவ்வளத்தையும் கொண்டு வந்து ஒரு பெரிய பட்டி நிறைய கொண்டாந்து அந்த அம்மாட்ட கொடுத்து, நீனும் உன் பிள்ளையும் சாப்பிடுமான்னு அவங்க தூக்கிட்டு போக வீட்டில் கேட்குறாங்க, நாளை காலையில் நீங்கள் போக வேண்டிய வாகனத்தை அறுத்துட்டீங்களே. அவர் சொன்னார், நான் நடந்தாலும் எனக்கு நிம்மதி இருக்கிறது, காரணம் இந்த பிள்ளைகள் பசித்து தூங்கக்கூடாது, அவர்கள் ருசித்து தூங்கட்டும், என் காலில் பலம் வரும் என்றார். அவர் பயணிக்கும் குதிரையை அறுத்து ராத்திரியில் பசி என்று சொன்ன பக்கத்து வீட்டுக்கு உணவளிக்கிறார். அப்படிப்பட்ட தந்தையின் மகள் நான். உலகம் இன்றைக்கு அரபு இலக்கணத்திலே நீங்கள் போனால் கொடை வள்ளல் என்று நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்க, ஹாத்தம் தாய் என்று எழுதுவாங்க. ஹாத்தம் தாயின் மகள் நான் என்றார் அன்னை ஸஃபானா. என் தந்தை ஹாத்தம் தாய். உடனே பெருமானார் சொன்னாங்க, இது மூமின்களின் குணமெல்லாம் உன் தந்தை இடத்தில் இருக்கிறது, நான் சொன்ன வாழ்க்கை உன் தந்தை இடத்தில் இருக்கிறது. வாரி வழங்கும் குணமுடையவர், மன்னிக்கும் தன்மை உடையவர், விசாலமான எண்ணமுடையவர், அதுதான் எங்கள் குணம் என்ற உத்தம நபிகள் அந்த பெண்மணியை பாராட்டுவார்கள். பாராட்டிவிட்டு அந்த அம்மா சொன்னாங்க, என்ன நீங்க விடுதலை செய்வதுதான் உங்களுக்கு அழகுன்னா. என்ன பெருமானார் சொன்னாங்க, உனக்கு மட்டும் இல்லம்மா, உலகத்தில் யாரெல்லாம் இப்படி உயர்ந்த நிலையில் இருந்து தாழ்ந்த நிலைக்கு வந்தார்களோ அவர்களுக்கு உதவி செய்வது அது ஒரு மூமினின் கடமை என்றார்.
மேலே இருந்து கீழே இறங்குனா அவங்கள தூக்கி நிறுத்துறது மூமினின் கடமை. போ விடுதலைன்ட்டாங்க. இங்க முக்கியம் அது அல்ல. அந்த அம்மா விடுதலை வாங்கிட்டு சொன்னாங்க, உங்களுக்கு தெரியுமா முகம்மது அவர்களே, தாங்களுக்கு தெரியுமா, இங்கே கைதியாக பிடிபட்டது நான் மாத்திரம் அல்ல, கைதியாக பிடிபட்டது நான் மாத்திரம் அல்ல, என்னோடு ஒரு பெரிய கூட்டம் கைதியா பிடிபட்டிருக்கிறாங்க, எல்லாமே என்னுடைய கூட்டம். நான் ஒரு நாட்டினுடைய சக்கரவர்த்தி, நான் ஒரு இளவரசி. அந்த அம்மா சொல்லுது, என் பின்னால் அவ்வளவு பேர் கைதியா பிடிபட்டிருக்கிறாங்க, எனக்கு விடுதலை கேட்டன் கொடுத்துட்டீங்க, இன்னும் உங்கள் பெருந்தன்மையை நான் பார்க்கிறேன், எல்லாருக்கும் நீங்க விடுதலை கொடுத்தா நல்லா இருக்குங்கிறாங்க. எல்லாருக்கும் விடுதலை, காசு இல்லாமல், எந்த ஒப்பந்தமும் இல்லாமல், எந்த பேப்பரிலும் கையெழுத்து வாங்காமல் எல்லாருக்கும் விடுதலை. சொன்ன உடனே பெருமானார், நான் ஆசைப்படுகிறேன், உன் விருப்பம் நடக்கும் என்றார். இங்கே தாய்மார்களுக்கு சொல்லுகிறேன், ஒரே ஒரு பெண்மணி, ஸஃபானா என்று பதிவு செய்யப்பட்ட பெண்மணி, வரலாற்றில் வைரமாக மகுடமாக தனக்கு சுதந்திரம் கிடைத்த பின்னால் என்னோடு இருக்கிற அத்தனை பேர்களுக்கும் சுதந்திரம் வேணும் என்று கேட்ட அந்த இடம் இன்றைக்கும் பாராட்டப்பட வேண்டிய இடம். அது மாத்திரமல்ல, நான் ஒரு பெரிய பாரம்பரியம், காலமெல்லாம் நாட்டுக்கும் சமுதாயத்திற்கும் நலவு செய்த பாரம்பரியம், இன்று நான் இழிவாகும் நிலையில் என்னை விட்டு விடாதீர்கள் என்று சொன்னபோது நபி பெருமானார் உங்களை கண்ணியப்படுத்துவதுதான் எங்கள் குணம் என்கிறார்கள். சொன்னதோடு அல்ல, அத்தனை பேருக்கு விடுதலைன்னாங்க. அந்த அம்மா நபியினுடைய அத்தனை நிலையும் பார்த்துட்டு உடனே சொன்னாங்க, இவ்வளவு பெரிய மனசு இருக்குமையானால் நீங்க நபி அல்லாது நீங்க வேற யாரும் இல்லை, நீங்க நபி தான். இவ்வளவு பெரிய மனசு எங்களுக்கே கிடையாது. நாங்கள் கொடை வள்ளல், வாரி கொடுத்திருக்கிறோம், ஆனா காசை கொடுத்தோம், நீங்க குணத்தை கொடுக்கிறீங்க. இந்த குணம் நபியை தவிர யாருக்கு இருக்க முடியாது. அந்த அம்மா கலிமா சொல்லுது, இஸ்லாத்தை ஏற்குது. மாத்திரம் அல்ல, ஒரு கோரிக்கை. என்னம்மா கோரிக்கை? எங்க ஊர்ல எல்லாரும் இதை புரியாம உட்கார்ந்துருக்காங்க, என் கூட நீங்க வந்தா அவ்வளவு பேருக்கும் உங்களை வச்சு நான் புரிய வச்சிருவேன். பெருமானார் சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு சொன்னாங்க, தூரமான ஊரு, இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஒன்று செய்யறேன், உங்க ஊர்ல நீ எங்க என்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறாயோ அத்தனையையும் கொடுக்கிற ஒருவரை அனுப்பட்டுமான்னு கேட்டாங்க. அப்படியும் இங்கே மனிதர்கள் இருக்கிறார்களான்னு கேட்டேன். நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதை கொடுக்கும் மனிதர்களும் உண்டா? நீங்கள் வைத்திருக்கிற குணமுள்ள மனிதர்களும் உண்டான்னு கேட்குது. ஆமாமா, அப்படி ஆளை நான் அனுப்புறேன் சொல்லிட்டு ஹஸரத் அலியை கூப்பிட்டு சொன்னாங்க, அந்த அம்மா கூட போங்க. ஹஸரத் அலி புறப்படுறாங்க. ரசூல் சொல்றாங்க, இவர் நான் சுமக்கும் குணத்தின் அடுத்த குணமுடையவர் என்றார்.
என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? எல்லாரையும் கூப்பிட்டு போகணும். பெருமானார் சொல்றாங்க, அந்த அம்மாவுக்கு ஒட்டகம் தயார் பண்ணுங்க, ஒட்டகத்துக்கு தொட்டில் வையுங்கள், அந்த தொட்டிலில் அழகிய கோலம் அமையுங்கள், அந்த தொட்டில் சொகுசாக இருக்கட்டும். ஒரு நபி எளிய வாழ்க்கைக்கு சொந்தமானவர்கள் நபி பெருமானார். அந்த அம்மாவுக்கு ஒட்டக தொட்டில், தொட்டில் சுகமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், அலங்காரமாக இருக்கட்டும். ஏன் தெரியுமா? அது ஒரு இளவரசி குடும்பத்து, அது ஒரு இளவரசி, ஆயிரம் ஆயிரம் பேர்களுக்கு வாரி கொடுத்த குடும்பம். அந்த அம்மாவுக்கு ஒரு தொட்டில் அமைச்சு தொட்டில் உட்கார வைத்து அலிரதியல்லாஹு போல அழகான அந்த மக்களை ஊருக்கு கொண்டு போன விதத்தை பார்த்துட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாம் கூடி தாங்களுடைய இளவரசி இவ்வளவு கண்ணியமா ஒட்டகத்தில் இவ்வளவு அழகா தொட்டிலோடு வந்து இறங்குறாங்கன்னா எங்க போயிட்டு வர்றாங்க? கைதியாக போனவங்க இல்லையா? அவ்வளவு பேர் ஒன்று சேர்ந்து அலிரதியல்லாஹு எல்லாத்துக்கும் போய் மார்க்கத்தை சொல்ல நினைச்சா அவ்வளவு பேர் வந்து கூடி நின்று ஒத்த வார்த்தையில கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிட்டார். நான் உங்கள் இதயத்தில் பதிவு செய்ய விரும்புவது ஒன்றுதான், நான் வாழும் இந்த வாழ்க்கை உலகத்தின் பல லட்சம் இதயங்களை மாற்றுகிற வாழ்க்கை. அதுதான் என் பெருமானார் நான் வைத்தும் அந்த வாழ்க்கையை இங்கே சுமக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அந்த அம்மா கேட்ட வார்த்தை என்ன? இந்த வாழ்க்கை சொந்தக்காரர்களும் உண்டா? ஆம், எனக்கு பின்னால் இருப்பவர்கள் இதற்கு சொந்தக்காரர்கள். நம்ம தான் அந்த வாழ்க்கைக்கு சொந்தம். மதிக்க வேண்டியவர்களை மதிக்கிற வாழ்க்கை, உயர்ந்தவர்களுக்கு உயர்வை கொடுக்கிற வாழ்க்கை, எதிரிக்கு முன்னால நம்ம அடுத்தவங்களை இழிவுபடுத்தாத வாழ்க்கை, இதையெல்லாம் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்திற்கு உணர்த்தி தருகிறார்கள். ஒரு புனிதமான சரித்திரம் உடையவர்கள் சரித்திரத்தில் எந்த பக்கத்திலும் மிளிர்கிறார்கள். அடிமைகளை பாதுகாத்த விஷயத்திலும் கைதிகளோடு நடந்து கொண்ட விதயத்திலும் அண்ணலார் மிளிர்கிறார். ஒரு பெண்மணி வரலாற்றினுடைய காவியமாக அந்த அம்மா பின்னால இளவரசி மட்டும் இல்லை, ஒரு சஹாபியான பெண்மணியாகிறார். ரசூலுல்லாவினுடைய அன்பை பெற்ற பெண்மணியாக இஸ்லாமிய உலகத்தில் உட்கார்ந்து கொண்டு பல்லாயிரம் மனிதர்களுக்கு அல்லாஹ் யார் ரசூல் யார் என்று சொல்லும் இடத்தில் அல்லாஹ் கொண்டு உட்கார வைத்தான் என்றால், இங்கே உங்கள் மனதில் நான் அழுத்தமாகவும் பதிவு செய்கிறேன், இது ஒரு பெரிய வாழ்க்கை. பெருமானாருடைய சரித்திரம் என்பது அவங்க வாழ்க்கையை எடுத்து சொல்றது இல்லை, அந்த வாழ்க்கைக்குள் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. இஸ்தஜீபு லில்லாஹி வலிர் ரசூலி இதா தஆக்கும் லிமா யுஹ்யீக்கும். அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லுங்கள், ரசூலுக்கு பதில் சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? அங்கதான் உங்க ஹயாத்து இருக்குதுங்கிறான் அல்லாஹ். உன் வாழ்க்கை வேணுமா? அல்லாஹ்வுக்கு பதில் சொல். நீ வாழணுமா? ரசூலுக்கு பதில் சொல். உங்க லைஃப் அல்லாஹ் ரசூலுக்கு நீங்கள் கட்டுப்படுவதில் இருக்கிறது. وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டுட்டீங்களா, நீங்க ஜெயிக்கிறீங்கங்கிறான் அல்லாஹ். வெற்றிங்கிறான். எல்லாருக்கும் வெற்றி தேவை. எல்லாரும் வெற்றியை நோக்கி பயணிக்கணும். வெற்றியை விட்டுட்டா பயணிக்கிறது. வெற்றி எங்கே? அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நீங்கள் கட்டுப்படுவதில் வெற்றி என்று அல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தை முஹம்மது ரசூலுல்லாவை முன்னிறுத்துவான். உமையுத்திர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். நீங்கள் முஹம்மது ரசூலுல்லாவுக்கு கட்டுப்படுங்கள், போதும். எனக்கு கட்டுப்பட்டதுக்கு சமம் தான். எனக்கு கட்டுப்படணும்னா என் ஹபீபுக்கு கட்டுப்படு.